வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்தில் இரண்டாம் இயர் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க. இதனை பற்றிய விவகாரம் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த கேஸை கையில் எடுத்திருக்காங்க, விசாரணை வந்து நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பாதிக்கப்பட்ட மாணவி பற்றிய விவரங்கள் அடங்கிய எஃப்ஐஆர் வந்து லீக் செய்யப்பட்டிருக்கா, அதையும் சேர்த்து விசாரிக்கிறாங்க சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரோ அப்படியே நூறு சதவீதம் ஒத்துப்போது நீதிபதிகளுடைய ஸ்டேட்மெண்ட்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பாஜகவினர் அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அப்படியே நீங்க சொன்னதை தான் நீதிபதிகள் அப்படியே அச்சு பெறலாம சொல்லியிருக்காங்க, அப்படி கரெக்டா இருந்திருக்கு, ஒத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டு தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. அண்ணாமலை சொல்றாரு, என்ன எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்க, அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை வந்து குற்றவாளி மாதிரி, அவங்க ஏதோ குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் வந்து எழுதப்பட்டிருக்கு, இந்த எஃப்ஐஆர்லாம் கோர்ட்ல நிக்குமா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்டிருந்தாரு. நீதிபதியும் அதான் சொல்லியிருக்காங்க. நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஃப்ஐஆர் வந்து மிக மிக மோசமா இருந்துச்சு, விக்டிம் பிளேமிங் பண்ற மாதிரி, விக்டிமை பிளேம் பண்ற மாதிரி அதில் வார்த்தைகள்லாம் இருக்கு, மிக மிக மோசமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி நீதிபதிகள் இந்த எஃப்ஐஆரை வந்து கண்டிச்சிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, அண்ணாமலை சொல்றாரு, நிர்பயா நிதி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்டிருந்தாரு. ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி அதை நோக்கி தமிழகம் போகுது அப்படின்னு சொல்றீங்க, சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்கு வக்கில்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தாரா? நிர்பயா நிதி என்னாச்சு, ஏன் வந்து சிசிடிவி ப்ராப்பரா ஒர்க் ஆகல அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தாரு. நீதிபதிகளும் அதே கேள்வி எழுப்பியிருக்காங்க. நிர்பயா நிதி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் இதற்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. இது ரெண்டு. மூணாவது என்ன, அண்ணாமலை சொல்றாரு, அந்த எஃப்ஐஆர்ல அந்த மாணவியுடைய பேரு, அந்த மாணவியுடைய ஃபோன் நம்பரு, அப்பா பேரு, அட்ரஸ்ஸு, இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு குடும்பத்தை நாசப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கோபத்தோட கொந்தளிச்சு பேசியிருந்தாரு. நீதிபதியும் அதான் கேட்டிருக்காரு, அந்த குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க, மாணவியுடைய மாணவி பற்றிய விவரங்கள் அடங்கிய எஃப்ஐஆர் வந்து லீக் ஆயிருக்கு, இப்ப அந்த குடும்பத்துக்கு தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் என்ன பதில் சொல்ல போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ மாணவி விவரங்கள் பற்றிய விவரங்கள் அடங்கிய எஃப்ஐஆர் வந்து லீக் ஆனிச்சு பார்த்தீங்களா, இதற்கு இழப்பீடாக தமிழக அரசாங்கம் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு முழு பாதுகாப்பு வழங்கப்படணும், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணணும், அண்ணா யூனிவர்சிட்டி ஃப்ரீ எஜுகேஷன். அது மட்டும் இல்லாமல் போர்டிங் அண்டு லாட்ஜிங் கவுன்சிலிங் ஃபெசிலிட்டிஸை வந்து அந்த விக்டிமுக்கு வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அந்த மாணவி அவங்களுடைய படிப்பை தொடர்றதுல அவங்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் வரக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன அப்படின்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
சென்னை கமிஷனர் இருக்கார்ல, சென்னை கமிஷனருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரி இந்த கேஸை இனிமேலையும் தொடர்ந்து நடத்தக்கூடாது. ஏன்னா சென்னை கமிஷனரு இந்த விசாரணை நடக்கும்போது அவர் வந்து அனுமதியின்றி செய்தியாளர் சந்திப்பெல்லாம் வந்து நடத்தி அவர் பேசியிருக்காரு. முன்கூட்டியே இப்படி சென்னை கமிஷனரே இப்படி பேசினா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரியும் அதை தானே ஃபாலோ பண்ணுவார். அப்போது சென்னை கமிஷனருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரி இதை வந்து இந்த கேஸை விசாரிக்க வந்து கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதனால ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் அடங்கிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்நேக பிரியா, ஐமான் ஜமால், பிருந்தா அப்படிங்கிற மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் இந்த கேஸை விசாரிப்பாங்க. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் இரண்டாம் இயர் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா, அந்த கேஸும் அதோட எஃப்ஐஆர் வந்து லீக் ஆனிச்சு பார்த்தீங்களா, இது ரெண்டையும் சேர்த்து இந்த மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் விசாரணை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யார் மேலே ஆக்ஷன் எடுக்கணும், எஃப்ஐஆரை லீக் செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே சட்டப்படி ஆக்ஷன் வந்து எடுக்கணும். மேலும் இந்த வழக்கு விசாரணை நடந்துக்கு இருக்கும்போது கவர்மெண்டுடைய அனுமதியின்றி செய்தியாளர் சந்திப்பில் வந்து விவரங்கள் எல்லாத்தையும் சொன்ன கமிஷனர் அருண் அவர்கள் மீதும் சட்டப்படி ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அண்ணாமலை ஒரு கேள்வி கேட்டிருந்தார்ல செய்தியாளர் சந்திப்பில், அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் மேல பதினைந்து வழக்குகள் கிட்ட இருக்கு, ஏன் அவனை கண்காணிப்பு பட்டியலில் வைக்கல, ஏன் அவன் மேல ஆக்ஷன் எடுக்கல, முன்கூட்டியே அவன் மேல ஆக்ஷன் எடுத்திருந்தா, அவன் செஞ்ச தப்புகளுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுத்திருந்தா இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்திருக்காது அப்படின்னு அண்ணாமலை சொன்னார்ல, அதை அப்படியே நீதிபதிகளும் சொல்லியிருக்காங்க. பத்து வருடங்களாக ஞானசேகரன் அப்படிங்கிறவன் சுத்திட்டு இருந்திருக்கான், ஏன் அப்போதே நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றமும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகள், உத்தரவுகள் அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டோம். இதுதான் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. அண்ணாமலை ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்பில் கேட்ட ஒவ்வொரு கேள்வியையுமே சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு தமிழக அரசாங்கத்தை பார்த்து கேட்டிருக்கு அப்படிங்கிறதான் இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.